எல்லாரும் பயனுள்ள வேலைக்கு வந்துட்டீங்களா? சரி, எல்லாம் வாங்க, வயலுக்கு போகலாம். சரி, எல்லாரும் சேர்ந்து போகலாம். வயல் வேலைக்கு போகலாம். வயலில் நல்ல விளைச்சல் கிடைக்கும். சரி சரி, நடப்பது போதும். எல்லாம் ஒரு சாப்பிட வாங்க. எல்லாரும் இன்னைக்கு வேலைக்கு வந்துட்டீங்களா? ஒரு வயல் இன்னைக்கு நட்டணும், நாளைக்கு ஒரு வயல் நடணும். இந்த வாரத்துல இதெல்லாம் முடிச்சிடணும். சரி, வாங்க போலாம். இந்த மார்க்கெட் ரொம்ப கூட்டமா இருக்கு.
ஆமா, ஆனா நல்ல காய்கறி கிடைக்குது. அம்மாவுக்கு என்ன வாங்கலாம்?
கேரட், கீரை எல்லாம் வாங்கலாம்.
அம்மாவுக்கு பிரெட் வாங்கணும். இது அம்மாவுக்கு பிடிச்சது.
சரி, இங்கேயே கிடைக்கும். இந்த பிரெட்.
அப்போ எல்லாம் வாங்கிட்டோம்.
இந்த மார்க்கெட் ரொம்ப கூட்டமா இருக்கு.
ஆமா, ஆனா நல்ல காய்கறி கிடைக்குது. அம்மாவுக்கு என்ன வாங்கலாம்?
கேரட், கீரை எல்லாம் வாங்கலாம்.
அம்மாவுக்கு பிரெட் வாங்கணும். இது அம்மாவுக்கு பிடிச்சது.
சரி, இங்கேயே கிடைக்கும். இந்த பிரெட்.
அப்போ எல்லாம் வாங்கிட்டோம்.
இந்த வாரம் வருவான் வருண், அவனுக்கு சாப்பிட செய்ய.
ஹாஸ்பிடல்ல இருந்து வருவா, அவளுக்கும் தேவையானதை வாங்கிக்கோ. அப்பாவுக்கு வாங்கி விட்டையா மாத்திரை மருந்து மனவே சொல்ற.
ஆமா, எல்லாம் வாங்கியாச்சு. சூப்பர், போகலாம் வீட்டுக்கு. லட்சுமி, இந்த பொருட்களை தனித்தனியா பிரிச்சு அடுக்கிடு. இன்னைக்கு சமையலுக்கு என்ன வைக்கணுமோ அதை வச்சுக்கோ.
அப்பா.
நாளையில இருந்து வெட்டு கொள்ள என் நண்பர். இந்தா, இந்த மாத்திரை, மருந்து, பிரெட், பிஸ்கட் இதெல்லாம் மேல அம்மா பாட்டு கொண்டு போய் கொடுத்து விடு.
சரி.
போகும்போது அப்படியே டீ எடுத்துட்டு போகுமா?
ஆமா, கொண்டு வரேன்.
ரொம்ப நல்லது.
கவனமா போமா.
அத்தை, நானும் உங்க மகனும் உங்களுக்கு தேவையான மருந்து மாத்திரை எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கோம் பாருங்க.
எல்லாம் சரியா இருக்காங்க. வரும் பாட்டெல்லாம் சரியா இருக்குதான்ட்டு கொஞ்சம் பார்த்து வைப்பா.
மருமகளே, எனக்கு கொஞ்சம் ரசம் சாதம் வேண்டும்.
சரி மாமி, இப்பவே கொண்டு வரேன்.
இதோ, இன்னும் ஒரு நிமிஷம்.
அத்தை, ரசம் கேக்குறார்கள். கொஞ்சம் தக்காளி எடுத்து மிக்சியில் அடி. கொஞ்சம் சீரகம், மஞ்சள் எடுத்துக்கொண்டு வை. நான் அத்தைக்கு சமைத்து கொடுக்கறேன். சரி அத்தை, சாதம் ரெடியா? ஆமா, ரெடி. புளி கொஞ்சம் கரைத்துக்கொள். சீரகம், மிளகு, தக்காளி, பூண்டு இவைகளை மிக்சியில் அடித்துக்கொள்.
சரியா.
ஓ மஞ்சள் தூள் சேர்த்து தாளித்துக் கொண்டு ரசம் ரெடி. மாடியில கொண்டு போய் கொடுத்துட்டு வரேன். ஒரு ட்ரெயில் சாப்பாடு, ரசம், குழம்பு ரெடியா? அவங்களுக்கு லஞ்ச் கொண்டு போய் கொடுக்க வேண்டும். எல்லாம் சரியா இருக்கு, நீங்க சாப்பிட வாங்க. அப்ப மாவு நான் கொண்டு போய் கொடுத்துட்டு வரேன். வழி எல்லாத்தையும் டைனிங் டேபிள் எடுத்து வை. ஒரு ட்ரெயில் சாப்பாடு, ரசம், குழம்பு ரெடியா? அவங்களுக்கு லஞ்ச் கொண்டு போய் கொடுக்க வேண்டும். எல்லாம் சரியா இருக்கு, நீங்க சாப்பிட வாங்க. அப்ப மாவு நான் கொண்டு போய் கொடுத்துட்டு வரேன். வழி எல்லாத்தையும் டைனிங் டேபிள் எடுத்து வை. அத்தை, நீங்க கேட்ட ரசம் ரெடி. சாம்பார், தயிர் அனைத்தும் இருக்கிறது. சுடுதண்ணியும் இருக்கிறது. மாமா, நீங்களும் சாப்பிடுங்க. நான் போய் உங்க மகனுக்கு சாப்பாடு வைக்கிறேன்.
இன்னைக்கு சந்தை ரொம்ப கூட்டமா இருந்துச்சு.
ஆமா, நல்ல விலைக்கு காய்கறி வாங்கியாச்சு.
இவ யாரா? இவளதான் நான் திருமணம் செய்து கொள்ள போறேன். என்னது இது? என்ன புது விஷயம்?
அடடா, இது முடியாத காரியம்.